வணக்கம் நண்பர்களே. பாமகவினுடைய சிறப்பு பொதுக்குழு டாக்டர் ராம்தாஸ் தலைமையில் இன்று நடந்ததல்லவா? இது ஏதோ ஒரு கண் துடைப்பு நாடகம். அந்த பாமகவினுடைய சீனியர்களுக்கு அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது தன் குடும்ப உறுப்பினர்களை திருப்திப்படுத்துவதற்காக நடத்தப்பட்ட ஒரு நாடகம் என்று எனக்கு தோன்றுகிறது. ஏன் இப்படி உங்களுக்கு தோன்றுகிறது என்றால், இது ஒரு கட்சி தலைவர் அந்த கட்சியை இரண்டாக உடைக்க நினைக்கும் ஒரு நபர் மீது நடவடிக்கை எடுக்க துணிந்த ஒரு தலைவராக எனக்கு ராம்தாஸ் தெரியவில்லை. மகன் என்ற பரிவு அவரிடம் நிறைய இருக்கிறது, இருக்க வேண்டும், அது ஒன்று மாற்று கருத்து இல்லை. மகன் கட்சி என்பதற்காக மகனை மறந்துவிட்டு அவர் எதுவும் செயல்பட முடியாது. இருப்பினும் அவருக்கு கட்சி சீனியர்களை, மற்ற சீனியர்களை, தன் கட்சி உடைந்த சீனியர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நாடகத்தை நடத்திவிட்டு அடுத்து எப்படி வேண்டுமானாலும் அன்புமணி காலில் வந்து விழுவார். ஏனென்றால் அன்புமணிக்கும் வேறு எதிர்காலம் இல்லை. வெற்று கூட்டங்களை வைத்துக்கொண்டு அவர் வெற்று கூச்சல் போட்டு வீணாக போவதுதான் கடைசி மிச்சமாகும். அவர் ஒரு இளைஞர், ஒரு அரசியல், புதிய அரசியல் தன்மைகளை நோக்கி போகக்கூடிய தன்மை உள்ளவர். இதெல்லாம் தேர்தல் அரசியலுக்கு பயன்படாது. தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது அன்புமணியும் யோசிப்பார், ஜாதி ஓட்டு வேணும், சீனியர்ஸ் வேணும், நம்ம ஜாதிக்காரங்க ஓட்டு போடணும்னா அப்பா போய் என்ன போடுவாரா, மகன் போய் என்ன போடுவாரா, இது அன்புமணி யோசிப்பார். அப்பா அவர் யார் காலில் போய் விழுகிறோம், ஏதோ ஒரு கட்சி தலைவரா, அப்பா காலில் விழுந்துருவார். அப்போ பையன் காலில் விழும்போது இறுகிய பாறை போன்ற மனத்தோடு ஒரு தகப்பன் நிற்க முடியுமா? அதே நேரத்தில் ஒரு கட்சியின் தலைவரும் கூட. அப்போ என்ன பண்ணுவார்? சரி, திரும்பவும் நான் பொதுக்குழுவை கூட்டுவேன் பார். தலைவரோட பையன் தலைவர் காலில் விழுகிறான், நாம் மட்டும் வேணான்னு சொன்னால் நல்லாவா இருக்கும்ட்டு அவங்களும் மன்னித்தோம் ஏற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வரும் பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தை இதுக்கெல்லாம் ஒன்று சேர்த்துக்கிடுவாங்க. இப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. இதில் தவறு இருந்தால் சரி, எனக்கு தெரிந்து இது முழுமையாக மற்றவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அரசியல் ஆய்வாளர்கள் இதை அரசியல் நோக்கில் ஆய்வு செய்து கொண்டு இருப்பவர்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். ஸோ மகன் காலில் விழுவார், அப்பா மனங்கலங்குவார். இந்த சிறப்பு பொதுக்குழு தீர்மானங்கள் U Turn அடிக்கும், சிறப்பு ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கள் கலைக்கப்படும். இதுதான் நடக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.